தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் எண்ணெய்க்கும் சண்டையே வந்ததில்லை. மாமனை அள்ளி நீ தாவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்லை. கம்பங்கூழில் போட்ட உப்பு கஞ்சியெல்லாம் சேர்த்த போல கண்ட போதே இந்த மூஞ்சி நிறைஞ்சு போச்சு நெஞ்சுக்குள்ள. நாக்குல மூக்கையே தொட்டவன் நானடி, பார்வையால் உசுரையே ஓ தொட்டவன் நீயடி. தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் எண்ணெய்க்கும் சண்டையே வந்ததில்லை. மாமனை அள்ளி நீ தாவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்லை. ஐயாரெட்டு நெல்ல போல அவசரமா நீ சமஞ்ச ஐத்த மக பஞ்சத்துக்கு ஆதாரமா நீ அமைஞ்ச. குட்டி போட்ட பூனை போல காலை சுத்தி நீ குழஞ்ச பாவம் ஒன்று நீவி விட்டா கல்லு போட நீ துணிஞ்ச. சொந்தக்காரன் நான் தானே தொட்டு பார்க்க கூடாதா? ஒன்னும் ரெண்டு கழா கிழ கொஞ்சம் நீளாதா? இந்த நாட்டில் தீண்டாமைதான் இன்னும் உள்ளதா? வயசுக்கு வந்த பூ ஆசையா பேசுமா? வண்டுக்கும் பூவுக்கும் ஓஹோ சண்டையா சத்தமா? தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் எண்ணெய்க்கும் சண்டையே வந்ததில்லை. மாமன அள்ளினா தாவணி போட்டுக்க மாலையும் சூடவில்லை. கம்மாக்குள்ள ஒத்த மரம் அங்கே போவோம் வா மாமா. கம்மா தண்ணி வத்தும்போது திரும்பிடுவோம் வா மாமா. நீச்சல் எல்லாம் சொல்லித்தாரே நீயும் கொஞ்சம் வாமா. இங்கே எங்கே கையை படம் சொல்லி புட்டேன் ஆமா. நிலா கரைய அழிச்சாலும் உன்னை திருத்த முடியாது. புரட்டி போட்டு அடிக்காம ஆம கூடு உடையாது. போக போக மாமனுக்கு புத்தி மாறுது. கில்லவா அல்லவா சொல்லடி செய்யலாம். வேட்டியா சேலையா பட்டிமன்றம் வைக்கலாம். தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் எண்ணெய்க்கும் சண்டையே வந்ததில்லை. மாமன அள்ளி நீ தாவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்லை. கம்பங்கூழில் போட்ட உப்பு கஞ்சி எல்லாம் சேர்த்த போல கண்டபோதே இந்த மூஞ்சி நிறைஞ்சு போச்சு நெஞ்சுக்குள்ள. மாமனே மாமனே உங்கிட்ட ஒட்டவா, பூமிக்கும் இருக்கும் சண்டையா சத்தமா.